இவர் என்ன சொல்லி சீட்டு வாங்கியிருக்கிறாருன்னா, எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, என்னுடைய கடைசி தேர்தல் இதாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலான ஒரு இதில் போட்டு,
வயசை சொல்லி ஒரு எமோஷ்னல் எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு.
ஆமாம், எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணி தான். அதனால் இந்த தடவை சொல்லியிருக்கலாம், தலைவரே நாலு நாலு தடவை சீட்டு கேட்டேன் தலைவரே, இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல, பார்த்து பண்ணுங்க இந்த தடவை அப்படின்னு உடனே இந்த தடவை கொடுத்துருக்குறாங்க. தாமிரபரணி ஆற்றில் கழிவு நீர் கலப்பதை தடுக்கும் வாக்குறுதியாக இவர் கொடுத்தாரு போன தேர்தலில். அதை வந்து இவர் நிறைவேற்றலை.
அதனாலே மக்கள் சரியான
எனக்கு என்ன கேள்வின்னா, அப்போ வந்து கொடுத்த எல்லா எம்பியும் அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்களா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வியாக வருது.
அனைவருக்கும் வணக்கம். திமுக வந்து எம்பி தேர்தலுக்காக அவங்களுடைய வேட்பாளர்களெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதில் நிறைய பேருக்கு புதுமுகத்திற்கெல்லாம் வந்து வாய்ப்பு நிறையா கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு கொடுக்கல. அது ஏன் அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பிரதீப் வணக்கம்.
வணக்கம்.
திமுக அவங்களோட வேட்பாளர் லிஸ்ட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா புதுமுகத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்க.
நிறையன்னுலாம் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ம் கொடுத்துருக்காங்க.
ம்
அதற்கான காரணமும் சொல்கிறேன் நான்.
ம் ஏன் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ஏன் சில ஏற்கனவே இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பிக்கு சில பேர் கொடுக்கல, அதையும் சொல்லிடுங்க.
ஃபஸ்ட்டு யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பேசுவோம். இவங்களுக்கு வந்து எதுக்காக இவங்களுக்கு சீட்டு கொடுத்தாங்க அப்படின்றதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து வடசென்னை தொகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தற்போது எம்பியாக இருக்கக்கூடியவர் வந்து கலாநிதி வீராசாமி அவர்கள். இவர் வந்து ஒரு சிட்டிங் எம்பி.
ம்
இவருடைய அப்பா வந்து திமுகவுடைய மூத்த நிர்வாகி ஆற்காடு வீராசாமி.
ஆற்காடு வீராசாமி அவர்கள்.
அதனால் அந்த ஒரு அடிப்படையில் வந்து இவருக்கு கடந்த முறை சீட்டு கொடுத்தாங்க. செயல்பாடு நல்லா இருக்குது அப்படின்றதற்காக இப்போ மீண்டும் வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது இவரை தவிர்த்து வேறு கேண்டிடேட் கிடையாது. அதுதான் வந்து இன்னொன்று ஒரு ஃபேக்டம் வடசென்னை பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா.
ம் ம்
அடுத்தது வந்து தென் சென்னை. தென் சென்னையுடைய சிட்டிங் எம்பி வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள்.
ம் வாய்ப்பு
மீண்டும் இவங்களுக்கு தான் வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இவங்க யார் அப்படின்னா நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறார்ல தங்கம் தென்னரசு, அவருடைய தங்கச்சி இவங்க.
ம் தங்கச்சி தங்கச்சி
அதற்காக இவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. திமுகவுடைய பாரம்பரியம் அந்த குடும்பத்தில் வந்து வந்தவங்க அப்படின்றதும் வந்து ஒரு முக்கிய காரணம்.
அவங்க அப்பா கூட இதே எக்ஸ் மினிஸ்டர் தானே.
ஆமாம் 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 திமுக குடும்பம் அவ்வளோதான், அதிலே முடிஞ்சு எல்லாமே. அடுத்து வந்து மத்திய சென்னை தயாநிதி மாறன் அவர்கள் சிட்டிங் எம்பி. மீண்டும் இவருக்கே தான் வந்து அங்கே சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
இவரும் பாரம்பரியமான திமுக குடும்பம்.
பாரம்பரியமான திமுக குடும்பம். இவருடைய அப்பா பேர் வந்து முரசொலி மாறன், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அது. இவங்களது தான் வந்து அந்த சன் டிவி, சன் பிக்சர்ஸு, இதற்கு முன்னாடி ஸ்பைஸ் ஜெட்டில் கூட அவங்களது தான் இருந்தது.
ம்
இப்போ தான் வந்து அது வேறு யாருக்கும் அதை சேல் பண்ணிட்டாங்களோ என்னன்னு தெரில அது.
ம்
அடுத்து ஸ்ரீபெரும்புத்தூர் டிஆர் பாலு அவர்கள் கரண்டில் சிட்டிங் எம்பி.
ம்
மீண்டும் இவருக்கு தான் வந்து சீட்டு. இந்த முறை எதுக்கு இவருக்கு சீட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கள் பார்ப்போம்.
எனக்கு அவர் நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள் தான். ரெண்டாவது மோடி அவரோட ஃப்ரெண்டுங்க அவருக்கு.
அது அது வேற டிபார்ட்மெண்ட், அது விடுங்க. அது இவருக்கு எதுக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியலையே தெரியலையே
இவர் என்ன சொல்லி சீட்டு வாங்கியிருக்கிறாருன்னா, எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, என்னுடைய கடைசி தேர்தல் இதாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலான ஒரு இதில் போட்டு
வயசை சொல்லி ஒரு எமோஷ்னல் எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணியிருக்காரு.
ஆமாம், எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணி தான் சீட்டு வாங்கியிருக்கிறாரு.
ம்
இந்த முறை எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு அவருக்கும்.
ம்
அதன் காரணமாக மீண்டும் இவருக்கே வந்து வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்ற இதுல சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரமில் தற்போது எம்பியாக இருக்கக்கூடியவர் பேர் வந்து செல்வம். அது ஆக்சுவலாக வந்து தனி தொகுதி அப்படின்றனால வேறு யாரும் அங்கே கேண்டிடேட்டை வந்து இல்லை. அதனால் மீண்டும் இவருக்கே வந்து அங்கே சீட்டு கொடுத்துருவோம் அப்படின்றதுல இவருக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இவருடைய செயல்பாடு அந்த பகுதியில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பெருசாலாம் கிடையாது. போன முறையே வந்து சீட்டு வாங்கிட்டு என்ன பண்ணாருன்னே தெரில அப்படின்ற மாதிரி தான் வந்து பலரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது உங்களுக்கு காஞ்சிபுரமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டீல் பிளான்ட்டு அது இதுன்னெலாம் இருக்குது. அதனால் நல்ல ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடம், சரிங்களா? அதிலே புரிஞ்சுக்கோங்க என்னன்னு.
நல்லா வசூல் பண்ணக்கூடிய ஒரு இடம்
நான் சொல்லப்பா, நீங்கள் தான்ப்பா சொல்கிறீங்க.
ரைட்டு.
அடுத்து வந்து அரக்கோணம். அரக்கோணமில் கரண்ட் சிட்டிங் எம்பி யாருன்னா ஜெகத் ரட்சகன் அவர்கள்.
ம்
திமுகவுடைய முக்கிய பணபல மிக்கவர்களில் இவரும் ஒரு நபர். மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, காலேஜ் இருக்குது, ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. இன்க்ளூடிங் லிக்வர் ஃபேக்ட்ரியிலேருந்து எல்லாமே.
ம்
அரக்கோணமில் வந்து மீண்டும் இவருக்கே வந்து சீட்டு கொடுப்போம் அப்படின்றதுல இவருக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு மூணு தொகுதி சேர்த்து செலவு பார்த்துக்கோங்கண்ணே அப்படின்னு அண்ணன் வந்து பார்த்துப்பாரு.
பண்ணிக்குவார்,
அதனால் வந்து அவருக்கே அந்த சீட்டு கொடுத்துட்டாங்க. இதே இது வந்து நீங்கள் இவர் கதிர் ஆனந்த் கிட்ட சொன்னால் பார்ப்பாரா?
பண்ண மாட்டார்,
துரைமுருகன் கிட்ட சொன்னால் பண்ணுவாரா? டிஆர் பாலு பண்ணுவாரா?
கஷ்டம்.
அதனால் அண்ணன் கிட்ட கொடுத்துட்டாங்க. அண்ணன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றதுல இவரும் பார்த்துக்கிறாரு. சமீபத்தில் தான் இவருக்கு வந்து ரைட்லாம் கூட விட்டாங்களே, ரைடு விட்டு அந்த ஹாஸ்பிட்டல் மார்ச்சுரியிலேருந்துலாம் வந்து எல்லாம் சீஸ் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பணம் வந்து உள்ள
இவரு இவர் இடம்தான் அதெல்லாம். அடுத்து வந்து வேலூர் பொறுத்த வரைக்கும் சிட்டிங் எம்பி கதிர் ஆனந்த் அவர்கள் அமைச்சர் துரைமுருகனின் மகன். அதனால் வந்து வேறு வழி இல்லாமல்
ஒரே வாரி வாரிசாக வருது வரிசையா.
ஆமாம்மா எல்லாம் வாரிசு தான் பாருங்கள். மீண்டும் வேறு வழி இல்லாமல் இவங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் துரைமுருகன் அண்ணன் என்னன்னு சொல்லி இந்த சீட்டு வாங்கியிருப்பாரு அப்படின்னு.
டிஆர் பாபு போட்டு அதே விட்டா இல்லை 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 வேறு மேட்ரு. ரைட்டா.
அடுத்து வந்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் வந்து இந்த முறை அண்ணாதுரை அப்படின்றவருக்கு வந்து
சிஎன் அண்ணா, அவர் பேர் சிஎன் அண்ணாதுரை தானே? ஆமாம் ஆமாம்.
ம் இந்த முறை அவருக்கே வந்து அண்ணாதுரைன்றவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக திருவண்ணாமலையில் வந்து யார் வந்து நிற்கிறதா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுனாங்கன்னா, ஏவாவேலு அவர்களுடைய மகன் கம்பன் அவர்களுக்கு வந்து அங்கே வாய்ப்பு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் அதில் ஃபேக்ட்டு, உண்மையான ஃபேக்ட் என்னென்னா, கம்பன் அவர்கள் வந்து அங்கே சீட்டே கேட்கல.
ம்
அதனால் சரி இவருக்கே கொடுத்துருவோம் அப்படின்றதுல இவருக்கே வந்து சீட்டு கொடுத்துட்டாங்க அண்ணாதுரைக்கு. மீண்டும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே எப்படி இருக்குன்னா, பாஜகவில் வந்து அஸ்வத்தம்மன் அங்கே நிற்கிறாரு.
அஸ்வத்தாமன்
அவ அதுக்காக ஓட்டு விழுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம யோசிக்க வேண்டியது தான்.
சின்னவர் இன்னைக்கு அவருக்கு தான் ஓட்டு கேட்டு அங்கே போயிருக்காரு பிரசாத்.
அஸ்வத்தம்மனுக்கு ஓட்டு கேட்டு போயிருக்கிறாங்க.
சின்னவர் எதுக்கு அஸ்வத்தாமன்?
அதானே அதான் நானே யோசிக்கிறேன், அவரு ஏன் எங்கே போட்டாரு அப்படின்னு.
அண்ணாதுரை அண்ணாதுரை அவர்களுக்கு.
சரி சரி, ரைட்டு. அடுத்து நீலகிரியில் வந்து ஆராசா அவர்கள் முக்கியமானவர் திமுகவில். இவர் வந்து கட்சி துணை பொதுச் செயலாளர். அதனால் வேறு வழி இல்லை, இவருக்கு தான் சீட்டு கொடுத்தாகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இவருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்து தூத்துக்குடி. தூத்துக்குடியில் உங்களுக்கே தெரிஞ்சது தான், அங்கே வந்து அவங்கள மீறி வேறு யாருக்கும் அங்கே சீட்டும் கொடுக்கவும் முடியாது.
வேட்புமனு கூட யாரும் போடல, ஏதோ போடல.
யாரும் போடலங்க. ஆமாம், யாரும் போடல வேட்பு மனு கூட. அதனால் இவங்களுக்கே வந்து சீட்டு கொடுத்துட்டாங்க. அதை வந்து இவங்க வந்து ஸ்டார்டிங்கே சொல்லிடலாம், தூத்துக்குடியிலாம் யாருமே நாமினேஷன் ஃபைல் பண்ணாதீங்கப்பா, அது வந்து இவங்களுக்கு தான் அப்படின்றலாம். இப்போ புதுமுகம் கேட்டிங்களா யார் யாருக்கு அப்படின்றது, தர்மபுரி. தர்மபுரியில் பார்த்தீங்கன்னா மணி அப்படின்றவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
யார் அவர் மணினா?
சூப்பராக கேட்டீங்க. இது வரைக்கும் நாலு முறை வந்து இவர் எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு வந்து நாமினேஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறார். ஆனால் சீட்டு கொடுக்கல.
நீங்கள் கூட சொன்னீங்க எம்எல்ஏ நினச்சிட்டேன் நிற்கிறதுக்கா?
நிற்கிறதுக்கு வந்து வேட்பு மனு தாக்கல் பண்ண, அதான் விருப்ப மனு விருப்ப மனு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இவருக்கு நாலு முறையும் வந்து சீட்டு கொடுக்கல. அதனால் சரி இந்த தடவை எம்பி எலெக்ஷனில் என்ன கொடுப்போமே அப்படின்றதுல கொடுத்துருக்குறாங்க. நல்லா செலவு பண்ணக்கூடிய ஒரு நபர்.
ஓகே,
அதனால் இந்த தடவை சொல்லியிருக்கலாம், தலைவரே நாலு நாலு தடவை சீட்டு கேட்டேன் தலைவரே, இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல, பார்த்து பண்ணுங்க இந்த தடவை அப்படின்னு உடனே இந்த தடவை கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி இருக்கிறவருக்கு எதுக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்றத வந்து நம்ம லாஸ்ட்டில் பேசுவோம் தருமபுரி தொகுதிக்கு. அடுத்து ஆரணி. ஆரணி தொகுதியில் வந்து தரணிவேந்தர் அப்படின்றவருக்கு வந்து சீட்டு இந்த இந்த தடவை கொடுத்துருக்குறாங்க, புதுமுகம். இவருக்கு எதுக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இவரும் நல்லா காசு செலவு பண்ணக்கூடிய ஆளா?
இல்லை, கிடையாது. திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர், இவருடைய கண்ட்ரோலில் வந்து ஒரு நாலு எம்எல்ஏ தொகுதி வருது.
ம், பேர் என்ன சொன்னீங்க?
தரணிவேந்தன்.
இவர் ஆல்ரெடி இவர் ஒரு நியூஸில் பார்த்துருக்கேன், ஏவா வேலுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு பார்த்துருக்கேன் நான்.
அது வேற பீஸு, அது வேற பீஸ் அது.
அது வேறு பீஸா? Right right.
ஆமாம், ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை தொகுதியிலலாம் வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறாருன்னா ஏவாவேலுக்கு வந்து நெருக்கம். ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்குள்ள இவர் ரொம்ப நெருக்கம் கிடையாது. கள்ளக்குறிச்சியில் வந்து இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல, அந்த நபர் தான் இங்கே வராரு. கள்ளக்குறிச்சியில் மலையரசன் அப்படின்றவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம், ஆமாம்.
பேரே புதுசாக இருக்கா? எதுக்காக இவருக்கு சீட்டுனா அமைச்சர் ஏவா வேலுவுடைய நிழல் அப்படின்றாங்க இவரை.
அப்படியா?
நில்லுன்னா நிற்பார், உக்காருன்னா உட்காருவார், ராஜினாமா பண்ணால் ராஜினாமா பண்ணுவார், அந்த மாதிரி ஆள் இவர்.
ம்,
அதனால் இவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. சமீபத்தில் ஏவா வேலு அவர்களுக்கு நெருக்கமான பல இடங்களில் வந்து ரைடெலாம் நடந்ததில்ல, அதில் இவருடைய இடம் இருக்குது அதில்.
ஆமாம். ஓகே.
அடுத்து ஈரோட்டில் வந்து பிரகாஷ் அப்படின்றவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க, புதுமுகம்.
ம்,
எதுக்காக இந்த பிரகாஷ்க்கு சீட்டு கொடுத்துருப்பாங்க?
இவரும் காசு செலவு பண்ணக்கூடிய ஒரு நபராக.
கிடையாது, மாநில இளைஞர் அணி துணை செயலாளர்
ஓ, இப்படி ஒரு போஸ்ட்லலாம் இருந்திருக்காங்களா?
இருக்கிறாங்க பாருங்க.
ம்
இதில் குறிப்பாக இன்னொன்று ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தார், இந்த தேர்தலில் வந்து யங்ஸ்டர்ஸுக்கெலாம் வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும், யூத்துக்கு வந்து நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும், அதுவும் இளைஞர் அணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட கேட்டிருக்கிறாரு. அதன் காரணமாக தான் இந்த பிரகாஷ்ன்றவருக்கு வந்து சீட்டு கொடுத்ததா சொல்கிறாங்க.
அப்படியே எங்கே படிச்சீங்க?
ஏங்க எல்லாம் எடுத்ததுங்க.
எடுத்ததுதா?
ஆமாம், அதன் காரணமாக தான் வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
சரி, நான் நம்புற மாதிரியா இருக்கு.
ஆமாம், நம்மனா தான் பார்த்துக்கோங்க.
ம் சரி ரைட்டு.
அடுத்து கோவையில் வந்து புதுமுகம் கணபதி ராஜ்குமார் அப்படின்றவருக்கு வந்து அங்கே சீட்டு கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூர் பகுதினாவே உங்களுக்கு தெரியும், அது வந்து கொங்கு மண்டலம், அது வந்து யாருடைய கண்ட்ரோலில் இருந்தது திமுகவில் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான நபர் தான் இந்த கணபதி ராஜ்குமார் அவர்கள்.
ம்
பல பிஸ்னஸ் இருக்குது, கான்ட்ராக்டர் அது இதுன்றாங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய அந்த ஃபஸ்ட்டு சர்க்கிள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள், அதில் இவர் ஒருவர். அதனால் இவருக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. பொள்ளாச்சியில் வந்து ஈஸ்வரசாமி அப்படின்றவருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இவர் அந்த பகுதியுடைய ஒன்றிய செயலாளர். எதன் அடிப்படையில் வந்து இவருக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னா பணபலம் மிக்கவர் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. ஒரிஜினல் ஃபேக்ட் வந்து இப்போ பொதுவாக ஒரு கட்சி வந்து அந்தந்த தொகுதியில் ஒரு வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணணுன்னா நிறைய ரிப்போர்ட் எடுப்பாங்க, சர்வே வந்து செக் பண்ணுவாங்க, ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கொடுத்து சர்வே எடுக்க சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து ஐபி ரிப்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, எல்லாமே பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இவருக்கு சீட்டு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்றத வச்சு டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஈஸ்வர சுவாமி அப்படின்றவருக்கு மட்டும்தான் வந்து ஏகப்பட்ட சர்வே ரிப்போர்ட்லேருந்து இவருக்கு பாசிட்டிவாக இருந்திருக்கு. கட்சியில் இவர் வந்து மாவட்ட செயலாளர் கிடையாது, அப்புறம் மாவட்ட பொருளாளர் கிடையாது, ஒரு மாநில பொறுப்பில் இல்லை. இவர் இருக்கிறது வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் பதவி. இவருக்கு அந்த இடத்துல நேம் நல்லா கொஞ்சம் ஃபேவராக இருக்குது அப்படின்றனால இவருக்கு இங்கே சீட்டு கொடுப்போம் அப்படின்றதுல இவருக்கு டிக் அடிச்சிருக்காங்க. பெரம்பலூர் தொகுதியில் வந்து அருண் நேரு அவர்கள் வந்து போட்டியிடுகிறார், அமைச்சர் நேரு அவர்களின் மகன். இதுதான் ஒரே தகுதி இவருக்கு வந்து சீட்டு கொடுக்கறதுக்கு, வேறு எதுவுமே கிடையாது. தஞ்சாவூரில் வந்து முரசொலி அப்படின்றவர் வந்து போட்டியிடுகிறார். இந்த பேரே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு பாரம்பரியமான திமுகவுடைய பேர் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
அவரோட ஆமாம், எஸ் எஸ் முரசொலி, சா முரசொலி, ரைட், கரெக்டு தான்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஜென்ரேஷன் பாலிடிக்ஸில் வந்து இருக்கிறாங்க, பாரம்பரியமான திமுக குடும்பம், அவ்வளோதான். சேலமில் வந்து செல்வ கணபதி அப்படின்றவர் வந்து போட்டியிடுகிறார்.
ம்
இவருக்கு எல்லா இடத்துலையுமே லாபி இருக்குது. ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்டையும் வந்து பேசக்கூடிய ஒரு நபர், அமைச்சர் உதயநிதி அவர்கள்கிட்டையும் பேசக்கூடிய ஒரு நபர், திமுகவில் யார் யாரெல்லாம் முக்கிய புள்ளிங்க இருக்கிறாங்களோ எல்லாரு கூடயுமே பேசக்கூடிய ஒரு நபர். அதனால் சரி இந்த தடவை இவருக்கு சீட்டு கொடுப்போமே அப்படின்ற ஒரு இதில் சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாக
ஆ ஒருமனதாக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், அவ்வளோதான்.
ரைட்.
அடுத்து தேனியில் வந்து தங்க தமிழ் செல்வன் அவர்கள்.
இவருக்கு இந்த முறை வந்து எதுக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்கன்னா, கடந்த சட்டசபை தேர்தலில் வந்து இவர் தோத்துட்டாரு.
ம்
பயங்கரமாக செலவு பண்ணி தோத்துருக்கிறாரு. அதனால் சரி ஒரு வாய்ப்பாக வந்து சீட்டு கொடுப்போம் எம்பிக்கு.
ஈடு ஈடு கட்டுக்கிறதுக்காக.
ஆமாம் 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 கொடுத்துருக்குறாங்க.
ரைட் ரைட்டு.
ஆனால் இந்த முறை தோத்துட்டாருன்னா யோசிச்சு பாருங்க இவர் நிலைமை.
மீண்டும் மறுபடியும் அடுத்த முறை இப்போ அடுத்த முறை ஈடு கட்டுக்கிறலான்னு விட்டுருவோம், சமாதானப்படுத்தணும்.
அடுத்து தென்காசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ராணி ஸ்ரீகுமார் அப்படின்றவங்களுக்கு வந்து அங்கே சீட்டு கொடுத்துருக்குறாங்க, பெண் வேட்பாளர். இது ஆக்சுவலாக வந்து தனி தொகுதி, அதனால் பெண் வேட்பாளருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், தென்காசின்னு தனி
அப்போ எத்தனை பெண் வேட்பாளருக்கு இவங்க சீட்டு கொடுத்தாங்க திமுகவில்? ரெண்டே பேர்ல.
மூ மூணு பேர்.
அக்கா அக்கா கனிமொழி, ஆமாம் ஆமாம், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள், அக்கா கனிமொழி அவர்கள், இவங்க ஒருத்தங்க, மூணு பேருக்கு பெண் வேட்பாளருக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க.
இவங்க ஒருத்தவங்க. இவங்களுமே ஆக்சுவலி வாரிசு தான்.
அப்படியா?
ஆமாம், அவங்களும் வாரிசு தான்,
ஐயோ, அந்த டீட்டெயில் பார்க்கலங்க நான்.
இவங்களும் வாரிசு தான்.
ஓகே சரி, இப்போது இருக்கிறவங்களுக்கு எதுக்காக சீட்டு கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் திருநெல்வேலி திருநெல்வேலியிலேருந்து நம்ம போவோம்.
ம்
திருநெல்வேலியில் கரண்ட் எம்பி வந்து ஞான திரவியம்
ஆமாம்,
சமீபத்தில் வந்து ஒரு மத போதகரை வந்து அடித்து வீடியோலாம் வந்து வந்திருக்கும், பெரிய பிரச்சனையாச்சுல்ல, அது ஒரு காரணம் சொல்கிறாங்க இவருக்கு சீட்டு கொடுக்காதது.
பெரிய பிரச்சனை ஆச்சு. ஆமாம்,
ரெண்டாவது வந்து அந்த பகுதியில் வந்து கல்குவாரிகள்லாம் வந்து ரொம்ப அதிகம். அங்கே இருக்கிறவங்களெல்லாம் இவர் போயிட்டு மிரட்டுறது, எனக்கு இவ்வளோ கொடு அவ்வளோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் இவரை சுற்றி இருக்கக்கூடிய இவரது ஆதரவாளர்களும் அங்கே போய் மிரட்டியிருக்காங்க. அதுக்காக இவருக்கு சீட்டு கொடுக்கல அப்படின்றாங்க. இதில் முக்கியமான காரணம் ஒன்று, தாமிரபரணி ஆற்றில் கழிவு நீர் கலப்பதை தடுக்கும் வாக்குறுதியாக இவர் கொடுத்தாரு போன தேர்தலில், அதை வந்து இவர் நிறைவேற்றலை.
அதனாலே மக்கள் சரியான
எனக்கு என்ன கேள்வின்னா, அப்போ வந்து கொடுத்த எல்லா எம்பியும் அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்களா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வியாக வருது.
அதில் ஒரு சில பேர் வேணால் சொல்லலாம், ஆனால் வேணாம் அவங்கள சொல்லி மற்ற வேணாம் விட்டுருங்க.
அடுத்து மயிலாடுதுறைக்கு வருவோம். மயிலாடுதுறையில் கரண்ட் எம்பி வந்து அங்கே ராமலிங்கம் அப்படின்றவர் வந்து இருக்கிறாரு. இவருக்கு எதற்கு இந்த முறை சீட்டு கொடுக்கலன்னா, அந்த தொகுதி வந்து காங்கிரஸ்க்கே கொடுத்துட்டாங்க, அதனால் இந்த முறை வந்து அண்ணனுக்கு சீட்டு இல்லை அங்கே. அடுத்து திண்டுக்கல்ல வந்து கரண்ட் எம்பி வேலுசாமி அப்படின்றவர் வந்து இருக்கிறாரு. இவருக்கு எதுக்கு இந்த முறை சீட்டு கொடுக்கலன்னா, கம்யூனிஸ்ட்டுக்கு அந்த தொகுதியை வந்து இவங்க கொடுத்துட்டாங்க, அதனால் இந்த முறை இவருக்கு சீட்டு இல்லை.
தொகுதி கொடுத்துருக்காங்க. ம்
தர்மபுரி உங்களுக்கும் தெரிந்த ஒரு எம்பி, எனக்கும் தெரிந்த ஒரு எம்பி, பலருக்கும் தெரிந்த ஒரு எம்பி செந்தில் அவர்கள்.
டாக்டர் வந்து
ஆமாம், எது போட்டாலும் கான்ட்ரவர்சியாக இருக்கும் அவர். ஆனால் நிறைய பேருக்கு ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம்,
சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி ஏதாவது மருத்துவ செலவுக்கு இல்லை எஜுகேஷனுக்கு யாராவது அவரை டேக் பண்ணி போட்டாலும், யார் டேக் பண்ணி போட்டாலும் வந்து ரிப்ளை பண்ணக்கூடிய ஒரு நபர்.
எஜுகேஷனல்
நிறைய பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் நடுவில் புதிய தலைமுறை பாலிமர்லாம் கூட வந்து இந்த மாதிரி யாரோ ஒருத்தங்களுக்கு படிக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ வந்தது. அதுக்கு அவர் புதிய தலைமுறையே வந்து அவர் டேக் பண்ணிலாம் கேட்டார், சம்மந்தப்பட்டவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயிலாம் கொடுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
அதாவது ஒரு திமுக அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான கட்சி. அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏதாவது கான்ட்ரவர்சியாக ஏதாவது சர்ச்சையாக ஒரு சில விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் டேக்கிள் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அந்த பாலிடிக்ஸை வந்து பண்ணி ஆகணும். இல்லை இவர் வந்து சர்ச்சையாக பேசுகிறாரு அதுக்காக நாங்கள் சீட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னா இதெல்லாம் எந்த விதத்தில் வந்து இதை ஏற்று
ரெண்டாவது அவருக்கு கொஞ்சம் வேல்யூவும் இருக்குது மக்கள் மத்தியில்.
ஆ மக்கள் மத்தியில் நல்ல வேல்யூ இருக்கு. ஏங்க இவர் என்னங்க பெருசாக தப்பு பண்ணார் இப்போது?
சவுக்கு சங்கர்கிட்ட சண்டை போட்டார், அவ்வளோதான்.
இன் அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுசாக ஏதாவது அரசு அலுவலகம் ஏதாவது கட் கட்டினாங்கன்னா அங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்காக கூப்பிடுவாங்கல்ல, அங்கே வந்து இவர் பண்ணக்கூடாதுன்னு இவர்.
பூஜை பண்ணக்கூடாதுன்னாரு, கரெக்டு தானே?
ஆமாங்க, இவங்க கொள்கையே அதுதாங்க.
அதுதான் அரசியல்லாம் அவங்க அப்படிதான் ஃபாலோ.
அது அது இவங்க ஃபாலோ பண்ண மாட்றாங்க, இவர் ஃபாலோ பண்ணுறாரு. ஒரு வேளை இருக்கலாமோ இவர் ஃபாலோ பண்ணுறாருன்றதுக்காக இவர் சீட்டு கொடுக்காம இருந்திருப்பாங்க.
மேபி மேபி இருக்கலாம்.
அதனால் அண்ணன் செந்தில் அவர்களுக்கு அங்கே சீட்டு கொடுக்கல முறை.
அதில் விமர்சனங்களும் வந்துச்சு. என்ன வந்துச்சுன்னா, இவர் அதுக்கப்புறம் வந்து கோயில் எல்லாத்துக்கும் போயிட்டு வேற ஒரு ஃபங்க்ஷனில் வந்து இதே மாதிரி பூஜை பண்ணும்போது அவர் பக்கத்தில் தான் நிற்கிறாராம்.
ம்
அதை குறிப்பிட்ட அந்த ஈவெண்ட்டில் மட்டும் தான் அவர் ஃபைட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துச்சு. அது ஒரு காரணமாக
என்னவோ அது அவரு கேட்டால் தான் தெரியும். அடுத்து கடலூரில் வந்து ரமேஷ் அப்படின்றவருக்கு வந்து ஆல்ரெடி எம்பியாக இருக்கிறாரு. இந்த முறை அவருக்கு சீட்டு கொடுக்கல. காரணம் தற்போது அந்த தொகுதி வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒதுக்கிட்டாங்க.
இருக்கு. ம்
அதிமுகவுடைய வேட்பாளர்கள்லாம் வந்து இன்னும் சுவாரஸ்யமாக பல விஷயங்கள் அதில் வருது. இவங்களுக்குலாம் எதுக்காக சீட்டு கொடுத்தாங்க அப்படின்றத அதை பற்றி நம்ம விரிவாக இன்னொன்று ஒரு நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஓகே, நன்றி.